வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் இன்று நடந்த பந்த் போராட்டத்தை ஒட்டி நடந்த மறியல் போராட்டத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தின் காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு தனியார் பேருந்துகள் மற்றும் ஆட்டோ டெம்போக்களும் சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் அரசு துறைகளின் இணையதள தொடக்க நிகழ்ச்சி அக்காடு ஓட்டலில் நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான செங்குத்தர் வீதியில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி நேரு எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் இன்று நடந்த பந்த் போராட்டத்தை ஒட்டி நடந்த மறியல் போராட்டத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மத்திய அரசை கண்டித்தும் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இன்று நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்தன. புதுச்சேரியில் பந்த் போராட்டமாக நடந்தது. இந்தியா கூட்டணி கட்சியினர் அண்ணா சிலை அருகில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு புதிய பேருந்து நிலையம் அருகில் மறியல் போராட்டம் நடத்தினர். இங்கு நடைபெறும் போராட்டத்தில் தொழிற்சங்க தலைவர்கள், இந்தியா கூட்டணி தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையம் முன் நடந்த மறியலில் ஈடுபட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, திமுக அமைப்பாளர் சிவா, இந்தியா கம்யூனிஸ்ட் செயலாளர் சலீம் உட்பட 1000 பேர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தின் காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு தனியார் பேருந்துகள் மற்றும் ஆட்டோ டெம்போக்களும் சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் பந்த் போராட்டம் நடத்தப் போவதாக அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி பந்த் போராட்டம் இன்று காலை தொடங்கியது. போராட்டத்தின் காரணமாக நகரத்தின் முக்கிய வீதிகளான காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, அண்ணா சிலை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகள் சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டது.
இதனால் கடலூர், விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். ஒரு சில அரசு பேருந்துகள் போலீசார் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் பேருந்துகள் மாநில எல்லையில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்கிறது. அதேபோன்று நகரப்பகுதியில் இயக்கப்பட்டு வரும் டெம்போ மற்றும் ஆட்டோக்கள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டு இதனால் பொதுமக்களும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். பந்த் போராட்டத்தின் காரணமாக பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திரையரங்குகளில் சினிமா காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில பெட்ரோல் நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. மேலும் பந்த் போராட்டத்தின் போது அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க நகரப்பகுதி மற்றும் கிராமப்புற பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் நடைபெறும் பந்த் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் பங்கேற்க கூடாது என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் காலை 11 மணிக்குள் அனைத்து துறைகளிலும் பணிக்கு வராத ஊழியர்களின் பெயர் பட்டியலை தலைமை செயலகத்திற்கு அனுப்ப வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் அரசு துறைகளின் இணையதள தொடக்க நிகழ்ச்சி அக்காடு ஓட்டலில் நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி அரசு தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் அரசு துறைகளின் இணையதள தொடக்க நிகழ்ச்சி அக்காடு ஓட்டலில் நேற்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாஷினி செயலியை அறிமுகப்படுத்தி அரசு துறை இணையதளங்களை தொடக்கி வைத்தார். மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம், தலைமை செயலர் திரு சரத் சௌகான், செயலாளர் திருமதி முத்தம்மா, இயக்குநர் திரு சிவராஜ் மீனா மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லாததால் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன் என கூறி சுயேட்சை எம்எல்ஏ நேரு சட்டமன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வருகிறார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என சமூக அமைப்புகளுடன் சென்று டெல்லியில் அவர் போராட்டம் நடத்தினார். இந்த நிலையில் அவர் இன்று காலை சட்டமன்றத்திற்கு வந்து திடீரென தர்ணாவில் ஈடுபட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை எனில் புதுச்சேரியில் சட்டமன்றம் எதற்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் தலித் மக்களுக்கு இடமில்லாத அமைச்சரவை எதற்கு? உடனடியாக புதுச்சேரி சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும். அதற்கு தனது முதல் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறேன் என கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டமன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டார். நேற்று முதல் சட்டமன்றம் முடக்கப்பட்டதாக தெரிகிறது. 3 நியமன எம்எல்ஏ கூட மத்தியில் ஆளும் கட்சியினருக்கு கொடுக்கிறார்கள். ஆதிதிராவிட அமைச்சரை ராஜினாமா செய்ய வைத்தனர். அதிகாரம் இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்ய வேண்டும். இதற்கு முதலில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து முதல்வரிடம் கொடுக்க இருக்கின்றேன். மற்றவர்களும் ராஜினாமா செய்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை அனைவரும் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என நேரு எம்எல்ஏ தெரிவித்தார்.
அரியாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் திருநிலைக்கல் ஸ்தாபித்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி மற்றும் சமூக சேவகர் சந்திரமோகன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வெற்றி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் திருநிலைக்கல் ஸ்தாபித விழா நடைபெற்றது. தொடர்ந்து பரிவர தெய்வங்களுக்கு புதியதாக ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் திருப்பணி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி மற்றும் சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கோயிலில் கருங்கல்களால் ஆன சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய திருநிலைக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், சமூக சேவகர் சந்திரமோகன் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நிறுவப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோயில் திருப்பணிக்குழு நிர்வாகிகள் மற்றும் அரியாங்குப்பம் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான செங்குத்தர் வீதியில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி ஏ. நேரு எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான செங்குத்தர் வீதியில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 22,71,000 செலவில் புதுச்சேரி நகராட்சி மூலம் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை 10:30 மணியளவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி. நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் திருக்கரங்களால் உலக நாயகி அம்மன் திருக்கோவில் அருகில் பூமி பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளநிலை பொறியாளர் குப்புசாமி, ஒப்பந்ததாரர் ராதாகிருஷ்ணன் மற்றும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளும் நகராட்சி ஊழியர்களும் மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் பலர் உடனிருந்தனர். அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம், அகில இந்திய காப்பீட்டு ஊழியர் சங்கம் மற்றும் அனைத்து ஊழியர் சங்கங்களின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள பல லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புதல், புதிய தொழிலாளர் சட்டத்தொகுப்பை கைவிடுதல், தனியார் மயமாக்கலை கைவிடுதல் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் மற்றும் பல்வேறு ஊழியர் சங்கங்களின் சார்பில் இன்று அகில இந்திய வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அதனை முன்னிட்டு புதுச்சேரி வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பில் அனைத்து ஊழியர் சங்கங்களையும் உள்ளடக்கிய புதுச்சேரி யூகோ வங்கி மெயின் கிளையில் இன்று காலை 10:30 மணியளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் தோழர் ஹரிஹரன் அவர்கள் தலைமை தாங்கினார். தோழர் ரீனா ஜோசப், தோழர் ரவீந்திரன், தோழர் வேலாயுதம், தோழர் அன்பரசு, தோழர் ராணி, மாணிக்க சுந்தரி, தோழர் பாலமுருகன், கல்பனா உள்ளிட்ட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் புதுச்சேரி வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் தோழர் ரீனா ஜோசப் நன்றியுரை கூற ஆர்ப்பாட்டம் நிறைவடைந்தது. மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனம் மற்றும் தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் அறைகூவல் அடிப்படையில் புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் மற்றும் புதுச்சேரி ஓய்வூதியவர்கள் சங்கத்தின் சார்பில் கம்யூனிஷன் தொகை காலத்தை 15 ஆண்டுகளில் இருந்து 12 ஆண்டுகளாக மாற்றி அமைத்திட வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் ஊழியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு சார்பு நிறுவனங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும். மின்சார திருத்த சட்டம் 2022 திரும்ப பெற வேண்டும். 26 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற புதுச்சேரி அரசை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தர்ணா போராட்டத்திற்கு அரசு ஊழியர் சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் பிரேமதாசன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் முனுசாமி, பொருளாளர் வனவரம்பன், அமைப்பு செயலாளர்கள் சிவஞானம், கலியபெருமாள், இளங்கோவன், ஜவஹர் மற்றும் தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு புதுச்சேரி கிளையின் தலைவர் நடராஜன், பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் ராமகிருஷ்ணன், ஜிப்மர் ஓய்வூதியர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் விஸ்வநாதன், நடராஜன், BSNL ஓய்வூதியர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் சண்முக சுந்தரம், ராமகிருஷ்ணன், தபால் துறை ஓய்வூதியர்கள் சங்கத்தின் கலியமூர்த்தி, வருமான வரித்துறை ஓய்வூதியர்கள் சங்கத்தின் கணேசன், ரயில்வே ஓய்வூதியர்களின் சங்கத்தின் நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், சங்கர், காவல்துறை ஓய்வூதியர்கள் சங்கத்தின் சேகர், மின்துறை ஓய்வூதியர்கள் சங்கத்தின் மணி, புதுச்சேரி ஓய்வூதியர்கள் சங்கத்தின் தலைவர் சண்முகம், பொருளாளர் ஞானசேகர் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் இன்று நடந்த பந்த் போராட்டத்தை ஒட்டி நடந்த மறியல் போராட்டத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தின் காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு தனியார் பேருந்துகள் மற்றும் ஆட்டோ டெம்போக்களும் சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் அரசு துறைகளின் இணையதள தொடக்க நிகழ்ச்சி அக்காடு ஓட்டலில் நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான செங்குத்தர் வீதியில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையை மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி நேரு MLA தலைமையில் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.